நிரஞ்சன். நான் வந்து காரைக்குடிமகரிஷி வித்யாமந்திர் ஸ்கூலில் 12th இப்போ நடந்த 12th எக்ஸாமில் 590 out of 600 எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு ரீசன் வந்து என்னோடய பேரண்ட்ஸும் என் ஸ்கூலில் கொடுத்த சப்போர்ட்டும் தான். அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ஐசோலேட்லாம் பண்ணிக்கல. டிவி, ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவேன். ஆல்சோ நான் ஸ்போர்ட்ஸும் விளாடுவேன். ஃபுட்பால் வந்து ப்ளே பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு த்ரூ அவுட் the டே படிச்சுட்டு போய் விளையாண்டுட்டு வரும்போது அது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபிசிக்கல் எஜுகேஷனும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரம் அகாடமிக்ஸையும் இதையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பேலன்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஸ்கூல் முடிச்சோடனே உங்களுக்கு இந்த பேலன்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் make use of both academics and physical education. Thank you.
Then நான் காரைக்குடிமகரிஷி வித்யாமந்திர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஸ்கூல் செகண்ட் எடுத்திருக்கேன். 588 out of 600 எடுத்திருக்கேன். ஸோ நானும் பெருசாக வெறும் புக்ஸை படிச்சுட்டு மட்டும் இல்லை, நான் என்கிட்ட பப்ளிக் எக்ஸாம் வரையுமே நான் ஃபோன் யூஸ் பண்ணேன், டிவி பார்த்தேன். ஏன்னா அதுவுமே நம்ம மைண்டுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக தான் இருக்கும். எல்லா டைமும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. படிக்கிற டயத்தை எஃபெக்டிவாக படித்தா போதும், நல்லா மார்க்ஸ் எடுக்கலாம். ஸோ என்ன இப்போ 12th எடுத்த டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, சிக்ஸ்த்துலேருந்து நான் ஸ்கூலில் படிக்கிறேன். சிக்ஸ்த்துலேருந்து எனக்கு எடுத்த டீச்சர்ஸ் சரி, எனக்கு இதுவரை எடுக்காத டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் my parents ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக பேரண்ட்ஸாக இருந்தாங்க இந்த வருஷம். ஸோ நானும் அவங்களுக்கு நிறையா டார்ச்சர் கொடுத்து அவங்க தாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks. So thank you.